ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி 4ஆம் பத்து 8ஆம் திருமொழி. இது 6வது பாசுரம், சிரங்கம் பாசுரம். கீழுலகில் அசுரர்களை கிழங்கிருந்து கிளராமே ஆழிவிடுத்து அவருடைய கருவழித்த அழிப்பனூர் தாழை மடல் ஊடுருஞ்சி தவள வண்ணப் பொடி அணிந்து யாழின் இசை வண்டினங்கள் ஆழம் வைக்கும் அரங்கமே. கீழுலகில் அசுரர்களை கிழங்கிருந்து கிளராமே ஆழிவிடுத்து அவருடைய கருவழித்த அழிப்பனூர் தாழை மடல் ஊடுறிஞ்சி தவள வண்ணப் பொடியணிந்து யாழினிசை வண்டினங்கள் ஆழம் வைக்கும் அரங்கமே. கீழுலகில் அசுரர்களை, பாதாள உலகத்தில் ஒளிஞ்சிட்டு இருப்பாங்க அசுரர்கள், அவர்களை கிழங்கிருந்து கிளறாமே. இந்த கிழங்க சிலதெல்லாம் வெட்டினா வேர்லேஞ்சு திருப்பி முளைச்சின்னு வரும், புரிஞ்சுங்களா? அந்த மாதிரி அது பேர் கிழங்குன்னு சொல்லுவான். அந்த கிழங்கிருந்து கிளறாமே, மேலே மாத்திரம் வெட்டினா போகாது, கீழே அடியோட வேரோட வெட்டணும் அந்த காரியம். அது மாதிரி கிழங்கிருந்து கிளறாமே. அர்த்தமாகுதுன்னு உங்களுக்கு புரியுது, அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். அதாவது அசுரர்களை அவர்கள் மேலும் மென்மேலும் வளராமல் இருக்கிறதுக்கோசரம் மொத்தமாக வேரோடு அறுத்தான் அப்படிங்கிறத இப்படி எழுதுகிறார். கீழ் உலகில் அசுரர்களை கிழங்கிருந்து கிளறாமே ஆழி விடுத்து அவருடைய கருவழித்த அப்பனூர். ஆழி விடுத்து சக்கராயுதத்தை பயன்படுத்தி அவர்களுடைய கரு அழித்த அப்பனூர். அவர்கள் இப்போ இந்த காலத்தில் சொல்லணும்னா அந்த மாதிரி ஒரு டிஎன்ஏ இல்லாமல் பண்ணிடலாம். டிஎன்ஏன்னா புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி ஒரு டிஎன்ஏவே, அசுரர்கள் அப்படிங்கிற டிஎன்ஏவே இல்லாமல் பண்ணிடலாம். பண்ணினவனுடைய ஊர் அந்த கருங்கிறது அது அந்த ஆரிஜின். ஸோ அந்த இதான் முதல் ரெண்டு லைனுக்கு அர்த்தம். கீழ் உலகில் அசுரர்களை கிழங்கிருந்து கிளறாமே ஆழி விடுத்து அவருடைய கருவழித்த அப்பனூர். ஆழி விடுத்து சக்கராயுதத்தை பயன்படுத்தி அரக்கர்கள் என்கிற டிஎன்ஏவே இல்லாமல் பண்ணினவனூர். இப்போ நல்லா புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. தாழை மடல் ஊடுருஞ்சி தவள ஒன்னப்படி தவள வண்ணப்பொடி அணிந்து யாழினிசை வண்டினங்கள் என்ன பண்ணுறது? தாழ மடலில் ஊறுது. தாழம்பூ எப்படி இருக்கும்னு தெரியும், மடல் மடலாக இருக்கும். அதில் போய் தேனை தேடுறது. மடலூடு உறிஞ்சி தவள வண்ண பொடி அணிந்து, அந்த தாழம்பூவில் தவள வண்ணம் வெண்மையான மகரந்தங்கள் இருக்கும், நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த தவள வண்ண பொடி அணிந்து, ஸோ அந்த வண்டுகள் தேன் தேடுற சமயத்தில் அந்த தாழம்பூவினுடைய வெண்மையான மகரந்தங்கள் அது மேலே ஒட்டின்னு இருக்கும். அப்படிப்பட்ட வண்டினங்கள் யாழின் இசை ஆழம் வைக்கும், யாழினுடைய இசை போல் அவ்வளவு அழகாக ரீங்காரம் பண்ணுமா. ஆழம் வைக்கும்னா ஆரவாரம் செய்யும், கொஞ்சம் நல்லா சத்தம் போடும், கோஷம் போடும் கூட புரிஞ்சுக்கலாம். மற்றவர்களெல்லாம் கேட்கும்படியாக, அட அப்படி ஒரு சத்தம் கேட்குறதேன்னு திரும்பி பார்க்கும்படியாக செய்வது ஆழம் வைக்கும். மற்றவர்களுடைய கவனத்தை கவரக்கூடிய வகையில் அந்த யாழின் இசை ஆழம் வைக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். மரங்கமே அர்த்தமானது உங்களுக்கு. தாழை மடல் ஊடுறிஞ்சி தவள வண்ண பொடி அணிந்து யாழினிசை வண்டினங்கள் ஆழம் வைக்கும் அரங்கமே. பாசுரம் படிக்கலாமா? கீழுலகில் அசுரர்களை கிழங்கிருந்து கிளராமே ஆழி விடுத்து அவருடைய கருவழித்த அப்பனூர் தாழை மடல் ஊடு உறிஞ்சி தவள வண்ண பொடி அணிந்து யாழின் இசை வண்டினங்கள் ஆழம் வைக்கும் அரங்கமே. ஸ்ரீமதே.